ஆத்தும நேசரின் அங்க மகத்துவம். தியானம் 6. ஆத்தும நேசரின் அறை. வேத வசனங்கள். அவர்கள் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில் தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீடருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்தார். போதனை. இரட்சகரின் அறையை பற்றி ஒரே ஒரு நேரான குறிப்பு மாத்திரம் புதிய ஏற்பாட்டில் வருகிறது. ஆத்துமநேசர் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரி பஸ்கா போஜனத்தை புசிக்கையில் தமது சீஷருடைய கால்களை கழுவி தாம் அரையில் கட்டி கொண்டிருந்த சீலையினால் ஒவ்வொரு சீஷனுடைய கால்களையும் துடைத்தார். யோவான் அப்போஸ்தலன் இந்த செய்கையை பற்றி நுட்பமாய் சொல்லும் சில வார்த்தைகள் அதன் விசேஷத்தை நன்றாய் உணர்த்துகின்றன. இரட்சகர் தாம் பந்தியில் அணிந்து கொண்டிருந்த வஸ்திரத்தை கழற்றினார். அதை தூரத்தில் சுருட்டி வைத்தார். ஒரு சீலையை போய் எடுத்தார். அதை அரையிலே கட்டிக்கொண்டார். ஒரு பாத்திரத்தை தேடி எடுத்தார். தண்ணீர் குடத்தண்டை போனார். தண்ணீர் வார்த்தார். அப்புறம் ஒரு சீடன் கால்களை கழுவ இழுத்தார். அவன் கால்களை கழுவினார். கழுவின பின் துடைத்தார். பின்பு இரண்டாம் சீடன் கால்களை கழுவினார். கழுவின பின் துடைத்தார். இப்படியே பன்னிருவரையும் கழுவினார். பன்னிருவரையும் துடைத்தார். எல்லோரையும் கழுவின பின்பு பாத்திரத்தையும் சீலையையும் அப்பாலே வைத்துவிட்டார். பின்பு தமது வஸ்திரங்களை போட்டார். திரும்ப பழையபடி உட்கார்ந்தார் என்று யோவான் அப்போஸ்தலன் சொல்லும் குறிப்புகள் ஒவ்வொன்றும் மனதில் தைக்க பாயும் ஞான பானம் போல் இருக்கிறது. இரட்சகர் அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ ரூபமாய் காணப்பட்டு தாழ்ந்ததும் போதாதென்று அடிமையின் நீச ஊழியம் மட்டும் தம்மை தாழ்த்தினார். பாவம் தவிர மற்றெல்லாவற்றிலும் அவர் நம்மை போலானார். பூர்வ ஆசாரியர் விசித்திரமான கச்சையை கட்டிக்கொண்டு பணிவிடை செய்தார்கள்.
சாமுவேலும் தாவீதும் சணல் நூல் சால்வையை கட்டி கொண்டிருந்தார்கள். தேவதூதர் பொற்கச்சைகளை கட்டிக்கொண்டு தங்கள் ஊழியங்களுக்கு புறப்பட்டார்கள். தாவீதை வல்லமையினாலும் மகிழ்ச்சியினாலும் இடைக்கட்டினவரும் பராக்கிரமத்தையும் நீதியையும் சத்தியத்தையும் கச்சையாகவும் மகிமையையும் மகத்துவத்தையும் பட்டயமாகவும் அரையிலே கட்டிக்கொண்டு ஜெயமாய் எழுந்தருளுகிறவருமான சர்வலோக ராசா திடீரென்று போஜனத்தை விட்டெழுந்து தமது வஸ்திரத்தை கழற்றி வைத்துவிட்டு இழிவான ஒரு துவாலையை அரையிலே கட்டிக்கொண்டு ஊழியம் செய்ய புறப்பட்டு ஒவ்வொரு சீஷனுடைய கால்களையும் கழுவி துடைக்கிறார். நான் ஊழியம் கொள்ளும்படிக்கல்ல, ஊழியம் செய்யும்படிக்கு வந்தேன் என்று தாம் சொன்ன வாசகத்தை இங்கே மெய்ப்பிக்கிறார். தியானம். ஆத்துமாவே, இந்த உன்னத தாழ்மையை உணர்ந்து கொள். இரட்சகர் ஒன்றும் பேசாமல் திடீரென்று பந்தியிலிருந்து எழும்புகிறார். ஏன் எழும்புகிறார்? தமது சொந்த மகத்துவத்தை வெளிப்படுத்தவா? தமது தேவ மகிமையின் பிரகாசத்தை திறக்கவா? சீஷர் தமது பாதத்தில் விழுந்து வணங்கவா எழும்புகிறார்? இல்லை, சீஷரின் கால்களை கழுவி தமது அறையில் இருக்கும் துணியால் துடைக்க எழும்புகிறார். அவர் தமது வஸ்திரங்களை கழற்றி வைக்கிறார். அது அழுக்காகி போகுமென்றோ? ஆ இயேசுவே, அது அழுக்கானால்தான் என்ன? அது அழுக்குப்படாமல் ரோமை சேவகருக்கு கிடைக்கவா கழற்றி வைத்தீர்? நீர் செய்யப்போகும் தாழ்ந்த ஊழியத்துக்கு உமது அங்கியின் அகன்ற தொங்கல்கள் தடையாயிராதபடியாகவா கழற்றினீர்? ஆ, நீர் கழுவும் தண்ணீரினால் அது நனையாமற் உமது இரத்த வேர்வையினால் நனையும்படியாகவா கழற்றினீர்? நீர் உமது தெய்வீகமாகிய அங்கியை கழற்றி வைத்துவிட்டு வந்தீர். இப்போது உமது குருமுறைக்குரிய அங்கியையும் கழற்றி போட்டு வேலைக்காரன் வேஷமானீரே. ஆத்துமாவே, இரட்சகர் ஒவ்வொரு சீஷனுடைய கால்களையும் கழுவுவதையும் நன்றாய் துடைப்பதையும் நீ நுட்பமாய் கவனித்துக்கொள். இயேசு குனிகிறார். ஒரு சீஷன் பாதத்தை பிடித்திழுத்து பாத்திரத்துக்குள் வைக்கிறார், கழுவுகிறார். அவன் விரல் இடைகளையும் கழுவுகிறார், அப்புறம் துடைக்கிறார். அது முடிந்த பின்பு அடுத்த காலை பிடித்திழுக்கிறார், அதையும் கழுவி துடைக்கிறார். அப்படியே அவர் வரிசையாய் கழுவி துடைத்து கொண்டு தம்மை காட்டிக் கொடுக்கப் போகிற யூதாசின் கால்களையும் கழுவி துடைக்கிறார். இதென்ன தாழ்மை, இதென்ன அன்பு! இது மனுஷ தாழ்மைக்கு தாழ்ந்து காணுகிறது.
மனுஷ அன்புக்கு மாறுபட்டு தோன்றுகிறது. யூதாசும் அவனைப் போலொத்தவர்களும் மனம் திரும்பினால் அவர்கள் பாவங்களையும் மன்னித்து கழுவிவிட சித்தமாயிருக்கிறேன் என்று அச்செய்கை உணர்த்துகிறது போல இருக்கிறது. இப்படியாக ஆத்துமநேசர் 12 பேருடைய 24 கால்களையும் ஒவ்வொன்றாய் கழுவி ஒவ்வொன்றாய் துடைத்து முடிக்க எவ்வளவோ நேரம் சென்றிருக்கும். அவ்வளவு நேரமும் அவருடைய இடுப்பு நிமிரவில்லை. இவை எல்லாவற்றையும் ஆத்துமாவே தியானித்து பரவசப்படு. விசுவாச பரவசம். ஆ, மரித்துப்போன பக்தரின் ஆவிகளே, அரசரின் ஆத்துமாக்களே, மந்திரி பிரதானிகளின் ஜீவன்களே, நீங்கள் உங்கள் ஊழியக்காரனின் பாதங்களை பிடித்து கழுவி துடைத்ததுண்டோ சொல்லுங்கள். மறுமொழி: இல்லை, இல்லை, இல்லை. ஆ, காபிரியேலே, மிகாவேலே, கேரூபீன்களே, செராபீன்களே, தேவ தூதர்களின் சர்வசேனையே, நீங்கள் அடிக்கடி ஆண்டவரின் கட்டளைப்படி ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படி எங்கள் பூலோகத்துக்கு வந்ததுண்டே? உங்கள் பூலோக ஊழியங்களில் யாருடைய பாதங்களையாவது கழுவி துடைத்ததுண்டோ சொல்லுங்கள். மறுமொழி: இல்லை, இல்லை, இல்லை. தேவகுமாரன் இவ்வளவாய் உங்களை நேசிக்கிறார். உங்கள் நிமித்தம் இவ்வளவாய் தம்மை தாழ்த்தி கொள்ளுவார் என்று நாங்கள் அறியாமல் போனோம். இப்பொழுதோ அவருடைய தாழ்மையை அறிந்து கொண்டு வெட்கமடைகிறோம், வெட்கமடைகிறோம் என்று அவர்கள் அனைவரும் ஏகமாய் அறிக்கையிடுகிற சத்தம் என் ஆத்துமாவின் காதில் தொனிக்கிறது. கேட்கிறவனே, நீ எப்போதாவது உன் ஊழியக்காரனுடைய கால்களை கழுவி உன்னுடைய அன்பையும் தாழ்மையையும் காட்டினதுண்டோ சொல்லு. மறுமொழி: இல்லை, இல்லை, இல்லை. தாழ்ந்தார் அவர், உயர்ந்தோம் நாம். இது என்ன மாறுதல்? இது உன்னத சிநேகம்தான். இது அன்பின் ஆழங்கள். ஆகையால் என் உன்னத பெருமையை ஆத்தும நேசரின் உன்னத தாழ்மையின் கீழ் வைப்பேனாக. அவருடைய தாழ்மை என்னுடைய பெருமையை மிதிக்கட்டும், தாழ்த்தட்டும், நசுக்கட்டும். விசுவாச வணக்கம். உன்னத தாழ்மையே நமஸ்காரம். அனாதி அன்பே நமஸ்காரம். ஆமேன். விசுவாச கழுவுதல். நீதியை கட்டாகவும் சத்தியத்தை கச்சையாகவும் அணிந்து கொள்ளும் பரிசுத்த அறையே, உன்னை தழுவி முத்தமிடுகிறேன். உமது அறையிலே தொங்கும் மகிமையும் மகத்துவமாகிய பட்டயங்கள் பாவியாகிய என்னை சங்காரம் செய்யாதபடி கிருபை செய்யும். தாவீதை வல்லமையாலும் மகிழ்ச்சியாலும் இடைக்கட்டினவரே, பாவத்தை மேற்கொள்ளும் வல்லமையையும் பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சியையும் உமது பரிசுத்த அறையிலிருந்து அடியேன் பெற்றுக்கொள்வேனாக. ஆமேன். ஜெபம். தேவனே, எப்பொழுதும் இரக்கம் செய்கிறதும் மன்னிக்கிறதும் உமக்கு சுபாவமும் லட்சணமுமாயிருக்கிறது. பாவபாரத்தால் இளைத்து பாவ சங்கிலிகளால் கட்டுண்டு கிடக்கும் அடியானை கண்ணோக்கி பார்த்து என் பாரத்தை இறக்கி கட்டுகளை அவிழ்த்து இளைப்பாறுதலையும் விடுதலையும் அருளிச் செய்ய வேண்டுமென்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆமேன். துதி. தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை கர்த்தர் என்று பிரஸ்தாபப்படுத்துகிறோம். கிறிஸ்துவே தேவரீர் மகிமையின் ராஜா.